ஏற்கனவே நம்ம அனுபவிச்சாச்சு. அந்த அனுபவத்துக்குள்ள தண்டனையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். மறுபடியும் அந்த தவறை நாம பண்ணக்கூடாது. அதுதான் நினைச்சுக்கணுமே தவிர எனக்கு வருது எனக்கு யாருக்கும் இருந்து அதாவது விதி பயன் இல்லாம யாராலே ஒண்ணுமே பண்ண முடியாது. யாரா இருந்தாலும் விதிக்கு கட்டப்பட்டோம். விதியை மாறி யாராலே ஒண்ணும் செய்ய முடியாது. அதான் போன வாரம் சொன்னீங்கன்னா நாராயணப்பட்டத்திரி வந்து சுவாமிகிட்ட கேட்கிறார், சுவாமியை பார்த்தா எல்லா வியாதியும் தீந்துருங்கிறாள, நீ இத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கே, எனக்கு வயது வலி தீர்லையேன்னார். நாளையோட தீந்துரும்னார் அவர். ஏன்னார், நான் முதல்ல பார்த்த நீங்க வயது வலி தீர்ந்து வச்சுக்கோங்க, நீ நாராயணியுமே எழுதியிருக்க மாட்ட, இப்படியே எழுந்து போயிருப்ப. நீ நீ நாராயணி எழுதணும், நீ தினசரி என்ன பார்க்கணும், நான் உங்ககிட்ட திருத்தணும், இது என்னுடைய விதி பயன் இது. அதனால இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறம் வயது வலியெல்லாம் தீர்ந்து போச்சு. எதுக்கு சொல்றேன்னா அவர் சொல்றாரு, இந்த இதுவுமே உனக்கு அனுகூலமான வயது வலி. சில பேருக்கு கஷ்டங்கள் வந்தாலும் ஒருத்தருக்கு அது கஷ்டமா இருக்கும், இன்னொருத்தருக்கு லாபமா இருக்கும். ஒரே கஷ்டமானது ஒருத்தருக்கு கஷ்டமா இருக்கும், இன்னொருத்தருக்கு லாபமா இருக்கும். நாம நினைச்சிருப்போம் இவனுக்கு கஷ்டமா இருக்கு, அது இவனுக்கு ஏழு நாள் சனி நடக்கிறது. எல்லாருமே பிச்சை எடுக்கிறான், யோசிச்சு பாருங்க, எல்லாருமே பிச்சை எடுக்கிறானா? இவனுக்கும் அதாவது ஆயிரம் பேருக்கு ஒருத்தருக்கு அந்த பனிஷ்மெண்ட் கிடைக்கும் சார். நீங்க பாத்தீங்கன்னா ஏழு நாள் சனியில நிறைய பேருக்கு அந்த இதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா நடக்கக்கூடிய திசைகள், போக்குவரத்து எல்லாம் அனுகூலமா இருக்கும். எத்தனை ஏழு நாள் சனி வந்தா நம்ம எத்தனை பேரை பார்த்திருக்கோம், எத்தனை ஏழு நாள் சனி வந்தவன்லாம் இருக்கான். அவன்லாம் என்ன பண்ணிட்டு ஒண்ணும் பண்ண என்ன அனுகூலமான திசைகள். ரெண்டாவது பூர்வ ஜென்மாந்திர சுகிருதம். நம்ம முன்னோர்கள் வந்து அவங்களுக்கு முட்டாளா கெட்டிக்காரனாலாம் தெரியாது, ஏதோ ஒரு வகையில தர்மம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த தர்மம் தான் நம்மளை காப்பாத்திட்டு வரும். அதனால சில தர்மங்கள் வந்து நடக்கிறதுன்னா அதுக்கு சில பேர் நம்ம ஒரு விஷயம் அன்னதானம் நடக்கும், இப்ப பூஜை நடக்கிறது வச்சுக்கோங்களேன். நீங்க சோமவார பூஜை சார், அதுக்கு ஒரு உங்களுக்கு வரி மாதிரி போட்டிருக்கோம் சார், நீங்களா நான் சோமவாரத்துக்கு ஊர்ல இல்லை சார். அப்ப நீ ஊர்ல இல்லைன்னா சோமவாரம் இல்லையா, நீ ஊருக்கு போ, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. சோமவாரத்துக்கு என்ன இது உண்டோ அதை நீ கொடுத்துட்டு போயிடணும். ஓ எத்தனையோ ட்ரஸ்டிகள்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு எத்தனையோ யுகத்துக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு போன இந்த தர்மங்கள்லாம் நான் நடக்கிறது எழுதி வச்சவன் நான் நடத்திட்டு இருக்கேன். அதுக்கு இதுக்கு எவனோ சம்பந்தம் இல்லை, எவனோ தான் நடத்திட்டு இருக்கான். அந்த தர்மங்கள்ங்கிறது வேற. இப்ப நிறைய பேர் நம்மகிட்ட ஒரு பெரிய டிராபேக் இருக்கு, சார் நான் ஊர்ல இல்லை சார். அதுக்கு என்ன பார்ப்போம், அன்னதானம் நடக்கப்படுது, ஊர்ல ஊர்ல இல்லைன்னா இவர் அன்னதானம் கொடுக்க மாட்டார், நான் அதுல கலந்துக்கல இல்லையா, அதான் இந்த அன்னதானத்துக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அப்படிலாம் இருக்கக்கூடாது. தர்மங்கள் எங்கெங்க நடக்கிறதோ நம்மளால முடியாட்டா கூட யாரோ ஒரு எடுத்து ஒருத்த நடத்துறான், எடுத்து நடத்துறோம் பாடு இருக்கே, இது சாதாரண விஷயமா எடுத்துக்க கூடாது. இப்ப இந்த கோவிலே எடுத்துக்கோங்களேன், இன்னைக்கு ஜானகிராம் சார் வந்து இவ்வளவு ஏற்பாடுலாம் பண்ணி இவ்வளவு வரியை ஒண்ணு சேர்த்து, அதாவது அவர் ஒருத்தரெல்லாம் செலவழிக்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் ஒருத்தரெல்லாம் செலவழிக்க முடியாது. ஆனா இவ்வளோத்தையும் நிர்வாகம் போனா அதுக்கு ஒரு ஆள் அக்ஷதையை போட்டுக்கிட்டா வேணும். இல்ல நாலு பேர் நல்லதை சொல்லுவான், நாலு பேர் என்ன சார் இது அப்படின்பா, எல்லாம் நடக்கும் அது. ஆனா இந்த கோவிலுக்கு பொதுவுல இருக்கிறவங்க மட்டும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறணும்.
என்ன காரணம்? இதெல்லாம் பெரிய காரியமெல்லாம் எடுத்துக்கூடாது. அந்த பிள்ளையாரோட சமாச்சாரம். நீங்க ஒன்னும் ஜானகிராம் சார் வந்து உங்கள்ட்ட வரி கேட்டா ஜானகிராம் வீட்டுக்கு செலவுக்கு ஒன்றும் கேட்கல, சிருஷ்டி விநாயகர் கோவிலுக்கு கேட்கிறாரு. நீங்க சிருஷ்டி விநாயகர் அவருக்கு கொடுத்ததும் கொடுக்காததும் நீங்க ஜானகிராம் சார் ஒரு கேவலப்படுத்திட்டாலோ அவமானப்படுத்திட்டாங்களோ அது பிரயோஜனம் கிடையாது. அது நீங்க செய்யற பூரா பிள்ளையார தான் செய்யற. அதுக்கு அவர் ஒரு கர்த்தா அவர். இந்த மாதிரி எல்லாருமே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விசேஷங்களையும் நான் ஒரு விசேஷம்லாம் எடுத்து நடத்துக்கிறது சாதாரண விஷயம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாம சொல்றோமே தவிர இவ்வளோத்தையும் எடுத்து கூட்டி அந்த ஒவ்வொரு எல்லாரையும் சேர்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. எல்லாரும் இப்போ நவகிரகங்க மாதிரி தான் எல்லாரும். இப்போ நம்ம இத்தனை பேர் உட்காந்துருக்கேன், இத்தனை பேர் யார் யார்கிட்ட பேசணும்னு நமக்கு தெரியாது. யார்கிட்ட நீங்க பேசிப்பேன், யார்கிட்ட சண்டை போட்டு போய் நமக்கு தெரியாது. ஆனா இத்தனை இல்ல இல்லம்மா புது விஷயம், இத்தனை பேரை அவர் சேர்த்து கொண்டு வந்து இங்க உட்காந்து வச்சிருக்காருல்ல, இத்தனை பேரையும் சேர்த்து வச்சு உட்காந்துருக்காரு இல்லையா? எல்லாமே நவகிரகம் தான். ஒண்ணு கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கும், ஒண்ணு தெற்க பார்த்துருக்கும், ஒண்ணு மேற்க பார்த்துருக்கும், ஒண்ணு வடக்கு பார்த்துருக்கும். இவ்வளத்தையும் சேர்த்து உட்காத்தி வச்சு நீ பேசுறியோ பேசலையோ ஒரே இடத்துல உட்காந்து வச்சிருக்காருல்ல, அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அது.
ஆமாம் சார், ஒரு அது ஒருத்தனை துரத்தி விட்டாரு.
சார். நான் தான் இல்ல இல்ல நான் தான் பொதுல முதல்ல சொல்லிட்டேன் சார், முதல்ல நான் சொல்லிட்டேன்.
சார்னு சொல்றாரு சார். இல்ல இல்ல, பொது பொதுல பிள்ளையாரு பிள்ளையார் கருவியில பிள்ளையார் கருவியில நீங்க சொன்னது நடந்துருச்சு.
அதாவது இந்த நாலு அதான் பிள்ளை நம்ம நாலு சோமவாரம் பண்ணியிருக்கோம்.
ஆமா
சோமவாரம் விரதமே பெரிய விரதம். அது இந்த சங்காபிஷேகம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பலன். அதான் நான் சொன்னேன், வந்த உடனே சொன்னேன், ஏதாவது ஏதாவது வீட்டுலயோ இந்த இல்லாட்ட இந்த இருக்கக்கூடிய இடத்துலயோ ஒரு நல்ல காரியம் எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய அளவுல நடந்திருக்கும்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்,
நான் முதல்ல நான் சொல்லிட்டேன், எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு இது விசேஷங்கள் இங்க நடந்திருக்கணும்.
நடந்துருச்சு.
இல்ல தனிப்பட்ட ஒரு ஆளுக்காவது நடந்திருக்கணும். நடக்க முடியாத ஒரு காரியம் கூட. நான் என்ன சொல்றேன், இப்ப இத்தனை பேர் இருக்கு, யாருக்கே ஒரு தாபங்கள் இருக்கும், இது நடந்தா நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்குமே நடந்திருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு நடந்தாலே எல்லாருக்கும் நடந்த மாதிரி தான். இப்போ ஒரு கோவில் வச்சிருந்து இந்த கோவிலுக்கு போனேன் சார், என் பிள்ளை கல்யாணம் ஆனு சொல்லி கோவிலுக்கு போனேன், மூணு சுத்தி சுத்தி பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சாருமா, நல்லா புரிஞ்சுக்கணும். இவன் ஒருத்தன் தான் போயிருக்கான், பின்னாடி ஊரா பணம் எடுத்து போயிட்டே இருக்கு. இதே மாதிரி தான் ஒரு செயல் வந்து நடத்துறதுன்னா அவரால் தான் நடத்த முடியும். அதான் சொன்னேன், நான் முதல்ல ஏற்கனவே சொல்லிட்டேன். சண்டை போட்டிருக்கலாம், குஸ்தி பண்ணிருக்கலாம், கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கலாம், எங்க போனாலும் அசைக்க முடியாத ஒரு ஆளா உட்காந்துருப்பான். கடையில பார்த்தா ஒண்ணுமே இல்லாத விஷயம் தூக்கி வெளியில தூக்கி போட்டுருவோம்.
ம்.
கால்னாக்கு விராத ஒரு விஷயமா இருக்கும், எந்த விஷயமே இருக்காது, ஒன்னும் பிரயோஜனம் இல்லாம ஒரு விஷயமா இருக்கும். அது பூதா. அதான் சொல்லுவான் அந்த சினிமாவில் வடிவேலு சொல்றான், பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கு நான் நினைச்சேன் நான் சொல்லுவான் மாதிரி, பிள்ளை பூச்சிக்கு திடீர்னு கொடுக்கு முளைச்சிடும்னு.
ம்.
அதனால பிள்ளை பூச்சி தான் சொல்லி தீ ஈஸியா தூக்கி வெளியில போட்டுற முடியாது. அதனால சில விஷயங்கள் நடக்கிறதுனா பகவான் அனுகிரகம் தான். நம்ம நம்மளால ஒண்ணு மட்டும் நாம தீர்மானம் பண்ணிக்கணும், நம்மளால எதுவும் நடக்காதுன்னு சொல்லி நம்ம தீர்மானம் பண்ணிட்டோமானா டோட்டல் சரண்டர்.
ம்.
பகவான் நீ பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டா டோட்டல் சரண்டர் தான். திரௌபதி வந்து கிருஷ்ணா என்னை காப்பாத்து, கிருஷ்ணா எனக்கு இப்படித்தான் சொல்லிட்டு இருந்தா, வரவே இல்லை.
கிருஷ்ணா காப்பாத்து கையை தூக்கி அப்பதான் வந்தார் அவர். ஏன்னு கேட்டா உன்னை காப்பாத்திட்டே இருக்கலையே, நீ நீ கையை எடுக்கலையே, நீ இந்த கையை எடுத்தா தானே உங்ககிட்ட வந்திருப்பேன்னாரு அவர். ஏன்னா உனக்கு பயம், இந்த நம்மளை காப்பாத்த வருவரா மாட்டாரா, இந்த கை இப்படித்தான் இருந்தது. அப்புறம் பார்த்தா இந்த இதை கவைக்கு நடக்காது, என்ன வேணா நடக்கட்டும், இது வரைக்கும் நடந்தப்ப இது மேல நடக்க போறது. கிருஷ்ணா எனக்கு காப்பா ரெண்டு கையும் மேல தூக்கின உடனே அங்க இருந்து வஸ்திரம் வர ஆரம்பிச்சு. அப்ப டோட்டல் சரண்டர் வேணும். நீ சும்மா அவனை நான் சாமி பாப்பே சார். இப்ப நிறைய பேர் பேசி பார்த்துருவோம், இல்ல கோல் பண்ணலாம், அந்த பக்கமா போனேன் சரி கொஞ்சம் எட்டி பார்த்து வந்துருமே, என்ன இதை பார்க்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தரம் இந்த பிள்ளையார சிருஷ்டி விநாயகர் ஒரு பிரதட்சணம் வாங்க. நீங்க மோடியை